Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் Thadayam பாபு. நம்முடைய விருத்தாசலம் அருகே எருமனூர் கிராமத்தில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் குழந்தை தமிழரசனுடைய காலத்தில் சுமார் 400க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அங்கே இலவச பட்டா வழங்கப்பட்டது. அந்த பட்டாவை சில மாதங்களுக்கு முன்பால் ரத்து செய்துவிட்டு வேறொரு நபர்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டது. இந்நிலையில ஏற்கனவே பட்டா வாங்கியவர்கள் ரத்து செய்ய பயனாளிகள் பாதிக்கப்பட்ட பயனாளிகள் எல்லாம் போயிட்டு நம்ம கடலூர் மாவட்ட ஆட்சியர் இடத்துல போய் திங்கட்கிழமை மணிக்கு மனு வாங்குவாங்க இல்லைங்களா, மனுநீதி நாள் அன்னைக்கு போய் நிறையா புகார் மனுலாம் அங்கே போயிருக்குங்க. கலெக்டர் பார்த்து ஏன் இது மாதிரி நிறையா பெட்டிஷன் வந்துட்டு இருக்கு, எருமனூர் வில்லேஜில் என்ன நடக்குது, ஏன் வந்து எல்லாம் பெட்டிஷன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஏன் அந்த பட்டாவை ரத்து பண்ணாங்கன்ற மாதிரி விசாரணை பண்ணி உத்தரவு போடு, விசாரிங்க, அதை முறையை முதல் விசாரிங்க, ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு முத கொடுங்க, ஏற்கனவே நீங்கள் ரத்து செஞ்சீங்கல்ல, ஏற்கனவே குழந்தை தமிழரசன் காலத்தில் கொடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு அவங்கள விசாரணை பண்ணி ஆய்வு செய்து அவங்களுக்கு முத இடத்த கொடுங்க. அதுக்கப்புறம் கொடுத்த யாராக இருந்தாலும் எந்த பரிந்துரையில கொடுத்தாலும் அதுக்கப்புறம் இடம் இருந்தா கொடுங்க, இல்லைன்னா மாற்றிடம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்டாருங்க. அதை ஒட்டி இப்போ அந்த வேலைகள் நடக்குதா என்னன்னு தெரியல. இல்லை என்னன்னா நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய சிபி ஆதித்யா செந்தில்குமாரனுடைய கவனத்திற்கு ஒரு கருத்தை நாங்கள் இந்த சேனல் வாயிலாக முன் வைக்கிறோம். என்னன்னா, சார் நீங்கள் உத்தரவு போடுறீங்க, அந்த பட்டாவெல்லாம் மாற்றி கொடுங்க, ஏற்கனவே இருந்தவங்களுக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் மீதி இருந்தவங்களுக்கு கொடுங்க, அந்த மாதிரி நீங்கள் உத்தரவு போட்டுருக்கிறீங்க. உங்கள் உத்தரவு சரியானது. ஆனால் ஏன் இந்த இஷ்யூ வருதுன்றதை நீங்கள் முதல்ல கவனத்தில் கொடுக்கணும். என்னன்னா, ஏற்கனவே கொடுத்தாங்க இல்லைங்களா பட்டா, இது வரைக்கும் வெல்ஃபேர்ல இருக்கக்கூடிய சர்வேயரோ ரெகுலரில் பணியாற்றக்கூடிய சர்வேயரோ அந்த இடத்தை அளந்து யாருக்கும் அத்து காட்டவில்லை. இதுதான் பிரச்சனைக்கே காரணம். அந்த ஏற்கனவே 800 இடத்த கொடுத்தவங்களுக்கு நம்மளுடைய சர்வே டிபார்ட்மெண்ட்டு அந்த இடத்த அளந்த எல்லாத்துக்கும் கல் போட்டு அளவு போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க எப்பயோ வீடு கட்டியிருப்பாங்க. வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய நில அளவையர் பிரிவு வெல்ஃபேர்ல இருக்கக்கூடிய சர்வேயர்களுடைய அலட்சியத்தால அஜாக்கிரதையால இடத்த அளந்து கொடுக்காத காரணத்தினால அங்க இடம் வாங்கின பயனாளிகள் போய் வீடு கட்டி குடியிருக்க முடியல, அடிப்படை வசதி இல்லை. முதல்ல அவங்கள அளந்து கொடுக்க சொல்லுங்க. இப்போ வந்து 50,000 1 லட்சம் வாங்கிட்டு பட்டா கொடுத்தாங்க சார். அந்த பணம் வாங்கினாங்கல்ல, அந்த இடத்த அளந்து கொடுக்கணும்ல, இடத்த அளந்து கொடுக்கல. பணம் கொடுத்தோம் ரோட்டில் நிற்கிறான், ரெண்டாவதா பட்டா வாங்கணும்னு ரோட்டில் நிற்கிறான், ஏற்கனவே பட்டா வாங்கணும்னு ரோட்டில் நிற்கிறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம வெல்ஃபேர்ல இருக்கிற சர்வே செக்ஷனு வெல்ஃபேர் தாசர் என்ன பண்ணோம், சர்வேரை போய் அளக்க சொல்லணும். ஏன் அளக்கல? அவங்க இடத்த அளந்து கொடுத்தாங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சு போச்சு சார். இம்மா பிரச்சனைக்கு காரணம் உதாரண சப்டிவிஷனில் பட்டா பிரச்சனைக்கு காரணமே சர்வே டிபார்ட்மெண்ட் தான். எனவே மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அந்த 200 கொடுத்த இலவச பட்டாவை எல்லாத்துக்கும் அளந்து அத்து காட்டி கல்லு போட்டு முதல் மனையை கொடுங்க, அப்பதான் பிரச்சனை தீரும்.